தங்க ஒரு விஷயத்தை மட்டும் இந்த வயசுல இருந்தே நல்லா மனசுல பதிய வச்சுக்கோங்கம்மா. உங்க மனசுல இப்படி ஒரு எண்ணம் வந்துடக்கூடாது, நம்ம தான் தொழுகிறோம்ல, நம்ம தான் அமல் செய்யறோம்ல, நம்ம தான் குரான்லாம் ஓதுறோம், மனப்பாடம் பண்றோம், அதனால எப்படி வேணா நடந்துக்கலாம். பிறரிடத்துல நாம எப்படி நடந்துக்கிறோமோ அதை வச்சுதான் சொர்க்க நரகத்தினுடைய ஜட்ஜ்மெண்ட்டே மாறும். நல்லா கவனிக்கணுமா. வெறுமன அமல்களை மட்டுமே அல்லாஹ் பார்த்து நம்மை சொர்க்கத்துக்கு அனுப்பக்கூடியவன் அல்ல. மாறாக
எல்லா விஷயத்துலயும் மத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது.
மாஷா அல்லாஹ், கண்ணியமா நடக்கிறது, கெட்ட வார்த்தைகள் பேசாம இருக்கிறது, தாய் தந்தையினரை மதிச்சு நடக்கிறது, பொய் பேசாமல் இருக்கிறது, பிறருடைய கண்ணியம் விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கிறது, யாருடைய விஷயத்திலையும் அவதூறு சொல்லாமல் இருக்கிறது, அடுத்தவர்களை வந்து பழி சுமத்தாமல் இருக்கிறது, அடுத்தவர்களை திட்டாமல் இருக்கிறது, அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காமல் இருக்கிறது, இதையெல்லாம் அல்லாஹ் கண்டிப்பா பாப்பானா மாட்டானா? சரி.